trump மோடி பேசினால் சிலருக்கு பயங்கரமாக எரிச்சல் வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு இத்தாலி பிரதமர் giorgia meloni சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, இப்போ வலதுசாரி ஆதரவாளர்களுக்கு இப்போ ஆதரவு வந்து, அதாவது வலதுசாரி தலைவர்களுக்கு வந்து ஆதரவு பெருகி வருவது வந்து இடதுசாரிகளுக்கு வந்து ஒரு கலக்கத்தையும் பயத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. அதனால அவங்க பயங்கரமா எரிச்சல் அடைஞ்சிட்டு இருக்காங்க. அதனாலதான் ட்ரம்ப்போட வெற்றி வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பதற்றத்தை கொடுக்கிறது. இப்போ உலகம் முழுவதும் வலதுசாரி தலைவர்களுக்கான ஆதரவு என்பது மக்களிடையே அதிக அளவில் பெருகி கொண்டிருக்கிறது. அவர்கள் வந்து இப்போ ஒன்றிணைய தொடங்கியிருக்காங்க. அதனாலதான் இப்போ உடனே இந்த இடதுசாரிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஜனநாயகத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து வந்து விட்டது அப்படின்னு சொல்லி இப்போ கத்திட்டு இருக்காங்க. அதனால வந்து ஆனா இந்த மாதிரியான கோஷங்களை நம்புவதற்கு இனியும் வந்து மக்கள் தயாராக இல்லை. இனிமே வந்து வலதுசாரிகளுக்கு தான் ஓட்டளிப்பதற்காக மக்கள் தயாராக இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க.
இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொன்னோன்னா, இந்த லெஃப்ட் எக்கோ சிஸ்டம் இது உலகம் முழுக்க இவனுங்க கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே வந்து லேபர் பார்ட்டிங்கிற பேரில் இருப்பான், அங்கே டெமோக்ராட்டிக் பார்ட்டிங்கிற பேரில் இருப்பான். நம்ம ஊரில் வந்து ஒரு வேலும் கொள்கையே கிடையாது. ஏன் இவனுங்க அவன் எவன் சொன்னாலும் அவன்கிட்ட இருந்து வாங்கிக்கிறது. இங்கே வந்து இந்த இடது மிஷினரி ஜிகாதி எல்லாம் ஒன்றுங்க நம்ம ஊர் கலவை.
ஆமா,
இப்போ வந்து இவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ trump வந்து now is exposing US எய்டை வச்சு இவன் என்னெல்லாம் பண்ணியிருக்கான், எந்தெந்த நாட்டில் என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கான்.
S,
ஆனால் இவனுங்கள்லாம் தான் ஜனநாயகத்தை பற்றி பேசுவான். மத சுதந்திரம் இந்தியாவில் வாழுதா வாழலையா, ஜனநாயகம் உருப்படுமா உருப்படாதா, ஓட்டு மிஷினை பயன்படுத்தணுமா வேண்டாமா, இதை சொல்லக்கூடியது யாரு? இன்னொரு நாட்டில் போய் பல கோடியை செலவு பண்ணி அந்த நாட்டோடு எலக்ட்ரல் ப்ராசஸையே வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய ஜனநாயகத்தை ஒழிக்கிறதுக்கு பணம் கொடுத்தவன் இவன். இது அமெரிக்கா செய்து வருகிறதுங்கக்கூடிய விஷயத்தை நம்ம ஸ்ரீ டிவியில் பலகாலமாக சொல்கிறோம். ஆனால் இன்னைக்கு ட்ரம்ப்பே அதை எக்ஸ்போஸ் பண்ணி விட்டார்ல. அப்போ இந்த அயோக்கியத்தனத்தை இவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால இனிமேல் இவனுக்கு வந்து வியாக்கியானம் பேச முடியாதுல்ல. உலகத்தில் வந்து எந்த மூஞ்சியை வச்சுட்டு நீ பேசுவான்? நீ அங்கேருந்து ஒரு வெள்ளைக்காரன் வந்து பேசியாச்சுன்னு முதல்ல உங்கள் நாடு அடுத்த நாட்டை கெடுக்காமல் இருந்தால் சரிதான்டா, நீங்கள் எல்லாரும் திரும்பி பேசுவாங்க. ஸோ இன்னைக்கு வந்து அவனுக்குள்ள நிர்வாணப்படுத்தி விட்டு விட்டார் trump. trump ஏன் அதை செய்தார்? ஏன்னா அவருக்கும் இவனுங்களால பாதிப்பு வந்ததுனால அவர் செய்தார். இல்லைன்னு இவர் செய்யவா போறாரு?
செய்ய மாட்டார்.
அவன் செய்ய போறது இல்லை. அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ உலகம் முழுக்க இந்த இடதுசாரிகளோட பிரச்சனை என்னன்னா, எல்லா நாட்டோட பண்பாடு, எல்லா நாட்டிலையும் மொழி அழிக்கிறது, எல்லா நாட்டு பண்பாட்டை அழிக்கிறது. இன்னும் சொல்ல போயாச்சுன்னா ஒரு மனிதனை வந்து ஒரு மிருகத்துக்கு இணையாக மாற்றக்கூடிய ஒரு சிந்தனையை கொடுக்கிறது. இதை ஒவ்வொரு நாட்டில் இருக்க ரொம்ப புரிஞ்சுக்க தொடங்கிட்டாங்க. இப்போ ஜெர்மனியில் எலெக்ஷன் நடக்குது. ஏற்கனவே ஆண்டுகிட்டு இருக்கக்கூடியது இடது சிந்தனையாளர்கள். எத்தனாவது இடத்துல இருக்காரு தெரியுமா? 3வது இடத்தில் இருக்கிறார். Centre right party first, far right party செகண்டா, இவங்க 3வது. அதே மாதிரி பிரான்ஸில் EU எலெக்ஷனில் வரும்போது கன்சர்வேட்டிவ் லீடு பண்ணுறாங்க. உடனே எல்லா ஜிஹாதி, லெஃப்டிஸ்ட், கிஃப்டிஸ்ட் எல்லாரும் படப்பட படப்படான்னு ஒரு கூட்டணி அமைச்சு பிரசிடென்ஷியல் எலெக்ஷனில் லெஃப்ட் பார்ட்டியை தேர்ந்தெடுக்கிறாங்க.
ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம ஊரில் நடந்த மாதிரி நம்ம ஊரில் ஜிஹாதிக்கும் மிஷினரிக்கும் ஆகுமா?
ஆகாது.
ரெண்டு பேருக்கு அது ரெண்டு பேரும் மாறி மாறி குண்டு வச்சுக்கிறோம், உலக நாடுகள் அம்பிட்டோம்.
ஆமா.
சரி, கம்யூனிசம் பேசக்கூடியவன் ஜிங்ஜியாங்கில் துளுக்குன்னு ஒரு தெரியாமல் அழிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் இந்தியாவில் அம்பிட்டு பேரும் ஒன்று சேர்ந்தான். ஏன்னா எப்படியாவது அந்த கன்சர்வேட்டிசத்தை நம்ம எப்படி உடைக்கிறது.
ம். உடைக்கணும். ம்.
அப்போ அதுல இவனுக்கு மூணு பேரும் ஒன்று தான். இப்போ இந்த மாதிரியான சூழல் உலகம் முழுவதும் இருக்கிறது. இந்த மூன்றும் தோத்து கொண்டிருக்கிறது. இதுதான் இந்த அம்மாவோட மெசேஜில் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. இனிமேல் நீங்க வந்து எந்த நாட்டில் வேணாலும் இந்த டெமோக்ரஸி மண்ணாங்கட்டி கிரசின்னு வச்சு அரசாங்கத்தை எல்லாம் கவிழ்த்துவது இனிமேல் நடக்காது.
ஆமா.
இன்னொரு தேசத்தை ஒழிக்கக்கூடியது இது நடக்காது அப்படிங்கக்கூடிய ஒரு புது வேர்ல்டு ஆர்டர் செட் ஆகுது. அப்போ இதில் இன்னொரு ஒரு லாபம் என்ன பார்க்கணும் அப்படின்னா, இனிமே வந்து ஒரு யூனிபோலார் வேர்ல்டோ பைப்போலார் வேர்ல்டோ இருக்காது. முன்னாடி ஒரு அமெரிக்கா ஒரு ரஷ்யா எல்லாம் அங்கே கூட்டணி எல்லாம் இந்த பக்கம் வந்திருக்கும். இல்லைன்னா ஒரு அமெரிக்கா ஒரு சைனா இந்த பக்கம் கொஞ்சம் அந்த பக்கம் கொஞ்சம். இந்த மாதிரியான அசர்ட்டிவ்னஸ் ஒவ்வொரு நாட்டுக்கும் வரும்போது, இப்போ அந்த அம்மா அங்கே ரூமில் இருக்கு, அது கன்சர்வேட்டிவ் கிறிஸ்டியன். இந்த கன்சர்வேட்டிவ் கிறிஸ்டியனிசம் நம்ம நாட்டில் நம்மளால ஏற்றுக்க முடியுமா? முடியாது. இன்னொரு நாட்டில் ஒரு கன்சர்வேட்டிவ் கிறிஸ்டியானிட்டியை இன்னொரு நாடு ஏற்றுக்குமா?
ஏத்துக்க முடியாது.
ஏற்றுக்காது. இப்போ சவுதி அரேபியா போல உள்ள நாடு இருக்கு, அவன் வந்து இருக்கிற ஜிகாதிக்கு மேலே கடுமையான நடவடிக்கை எடுத்துக்கிட்டு வர்றான். இப்போ அவன் வந்து இன்னொரு கிறிஸ்தவனையும் ஒரு ஹிந்துவையும் அவன் ஏற்றுப்பானா?
மாட்டான்.
ஏற்றுக்க முடியாது. ஸோ அப்போ இனிமே என்ன ஆகும்? இந்த மாதிரியான ஒரு சூழல் வரும்போது ஒவ்வொரு உலக நாடும் அந்த நாட்டுக்கு நலம் என்ன, அந்த நாட்டு மக்களின் நலம் என்ன என்பதை பார்க்கக்கூடிய தலைவர்கள் உருவாவார்கள். இதுக்கு முன்னாடி அமெரிக்காவுக்கு தேவையான தலைவரை அமெரிக்கா ஒரு நாட்டில் ஏற்படுத்தும், ரஷ்யா தனக்கு ஏற்ற மாதிரியான ஒரு தலைவரை இன்னொரு நாட்டில் ஏற்படுத்தும், சைனா தனக்கு தேவையான மாதிரி ஒரு தலைவரை ஒரு நாட்டில் ஏற்படுத்தும். அப்போ அந்தந்த நாடுகளோடு நலன்கள் அந்தந்த நாடுகளில் பாதுகாக்கப்படுமே தவிர அந்த நாட்டு மக்களின் நலம் என்பது ஒரு நாளும் பாதுகாக்கப்படாது. இந்த மாதிரியான ஒரு சூழல், ஒன்று ஹார்ட்கோர் மிஷனரி, இல்லைன்னா ஹார்ட்கோர் துலுக்கன், இல்லைன்னா ஹார்ட்கோர் கம்யூனிஸ்ட். இப்போ இந்த மூணையும் விட்டுவிட்டு அடுத்த நிலைமை என்ன வரும் அப்படின்னா, ஒவ்வொரு நாடுகளும் அவங்களுக்குள்ள பாஸ்ட்டை பற்றி, அவங்களுக்குள்ள சுய பண்பாட்டை பற்றி, அவர்களுக்குள்ள சுயமான பழக்க வழக்கங்களை பற்றியான தேடுதல் ஏற்படுத்துவதற்கு இது ஒரு ஆரம்ப கட்டமாக அமையும்.
ஏன்னா சர்வதேச அளவில் வந்து ஒன் அப்படின்னு சொல்லி கொண்டு வரக்கூடிய கிறிஸ்தவம் தோல்வி அடைஞ்சாச்சு. இஸ்லாமும் உலகம் முழுக்க நான் ஒன்றுங்கிற அதுவும் இன்னைக்கு போயாச்சு. கம்யூனிசம் கேட்கவே வேண்டாம். உண்மையான ப்ளூரலிசம் இனி உலகத்தில் வரும். ஏன்னா it's plural. அதனால தான் ஜெய்சங்கர் இடையில பேசும்போது சொன்னார், ஏன்னா டெமோக்ரஸி எங்கள் ஊரில் ஜெயிக்குது, உங்கள் ஊரில் ஏன் தோக்குது, எங்கள் ஊரில் கேட்டு படின்னு. Reason is very simple. இந்தியாவில் டெமோக்ரஸி ஜெயிக்கிறதுக்கு ஒரே காரணம் என்னன்னா, it's a pluralistic nation. So இந்த ப்ளூரலிசத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அண்டர்லையிங் கனெக்ட் அப்படிங்கக்கூடியது ஹிந்துத்துவம். ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழல் இருந்ததுனால இங்கே வந்து பல தத்துவங்கள், பல மதங்கள், இது எல்லாமே இங்கே ஏற்படுத்த முடியுது, ஏற்பட்டது. இன்னும் பக்கத்தில் சகோதர பாவத்தோடு இருக்கவும் முடிகிறது. அப்ப இந்த மாதிரி எல்லா சமுதாயங்களும் உலகம் முழுக்க இருந்துகிட்டு இருந்தது. அதை இந்த மாதிரி இந்த மூணு banner, one God one book, கிறிஸ்தவனும் தொடுக்கணும். இவன் நான் சொன்னதை தவிர மைவே ஆர் ஹைவே, அது கம்யூனிஸ்டுக்குள்ளது. இந்த மாதிரியான பாசிச சிந்தனைகள் கெடுத்தது. இன்னைக்கு இதெல்லாம் எக்ஸ்போஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. இதுல ரெண்டு பேரும் அந்த அம்மா சொல்றாங்க, trump இதெல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணவர், மோடி எல்லாருக்கும் நீ உன்னை பத்தி நினை, உன் திறமை என்ன, உன் பெருமை என்ன, உன் அருமை என்ன அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தனையும் சிந்திக்க வைத்தவர். இவங்க ரெண்டு பேரும் இப்போ சந்திச்சது எல்லாருக்கும் புகைச்சலை ஏற்படுத்துகிறது. அந்த அம்மா வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. நம்ம ஊர்ல ஜூனியர் விகடன்னு ஒரு பையன் இந்த புகைச்சல்ல தானே கார்ட்டூன் போட்டான்.
ஆமா.
சரி, அந்த புகைச்சல்ல கார்ட்டூன் போட்டதுக்காக வேண்டி ஐயோ அவன் தீ அணைஞ்சிடப்படாதுன்னு பலர் பின்னாடி வந்து கொஞ்சம் கரிய போட்டாங்க. இடதுசாரி கட்சிகள், இந்த ஹிந்து ராம் இவங்கெல்லாம் பத்திரிகை சுதந்திரம் மண்ணாங்கட்டி சுதந்திரங்கிற பேர்ல. ஸோ இந்த மாதிரி புகைச்சல் பிடிச்சவனுக்கு இப்படித்தான் இருப்பானுவ. ஆனால் இனிமே இருக்கக்கூடிய வேர்ல்டு ஆர்டர் இந்த மாதிரி இந்த ஒரு மூணு ஃபோர்ஸஸ்ட்டை வாங்கி திங்கக்கூடிய, இல்லைன்னா இவர்களது கூலிக்காரர்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் இனிமேல் ஆபத்து. உலக மக்கள் இந்த மூன்று ஃபோர்ஸஸையும் தெளிவாக புரிந்து கொண்டு விட்டார்கள் அப்படிங்கக்கூடிய மெசேஜை இன்னைக்கு அந்த அம்மா சொல்லியிருக்கு. அதனால ஸ்ரீ டிவியில சொல்லக்கூடியதை யாரு கேட்குறாங்களோ இல்லையோ, சோனியா காந்தி ஊர்ல ஒரு அம்மா இதை கேட்டு இன்னைக்கு பேசியிருக்கு. அதனால எந்த விஷயம் நம்ம வீரத்துறவி சொல்லுவார், அதாவது உலக உருவாய் பாரதமாகிட உன்னத சக்தி வளர்ப்போம் நாம் அப்படின்னு. அந்த உலகின் குருவாக பாரதம் ஆக போகிறது என்பதற்கான அறிகுறிகளாக நான் இந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாம் நான் பார்க்குறேன். முன்னாடி இந்த இத்தாலி ரோமில் உள்ளவர்கள்லாம் எப்படி பேசியிருக்கிறார்கள்னு நம்ம பார்த்துருக்கோம். இன்னைக்கு அவர்கள் எப்படி பேசுகிறார்கள் என்பதையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுதான் மோடி மேஜிக்.